சரி, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து இன்றைக்கு 10வது நாள் உபவாச கூடுக. இன்றைக்கு பாபிலோன் பின்னணி குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பாபிலோன் தேசத்தில் அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அரசன் யாருன்னா நேபுகாத் நேச்சர் தான். எல்லாருக்கும் பழக்கப்பட்ட தெரிஞ்ச ராஜாவாக இருக்கிறார். ஆமென். சரி, இந்த பாபிலோன் தேசத்தில் இருக்கிற நேபுகாத்துடைய வம்சம் எப்படி, யாருடைய வம்சத்திலிருந்து வந்தாங்கன்னா, ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்தில் கேத்தூராள், அதாவது சாராளமா மரித்த பிற்பாடு கேத்துரால மூன்றாவது மனைவியாக யார் திருமணம் செய்கிறார்னா ஆபிரகாம் திருமணம் செய்தார். கேத்துராளுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான பிள்ளைகள் நம்ம தான் பெற்றாங்க. ஒரு கேத்துராளுடைய பையன் இருக்கிறான்னு வச்சுங்க, அவனுக்கு பார்த்தீங்கன்னா 12 13 பிள்ளைங்க, பெண்ணாக இருந்தாலும் 13 15 பிள்ளைங்க. அதனால் கேத்துராளுடைய குடும்பத்தில் வந்து அதிகமான பிள்ளை பேற்று உண்டானதுனால ஆபிரகாம் பார்த்தாரு, பின் நாட்களில் சுதந்திரவாளியாக இருக்கிற ஈசாக்குக்கு இவங்க பிரச்சனையாக இருக்க போகிறாங்களே என்று சொல்லி அசையா சொத்தை வச்சிட்டாரு. அசையும் சொத்து இருக்குது இல்லையா? அசையும் சொத்துன்னா என்னது? அதாவது பொண்ணு, வெள்ளி, பணம், இதெல்லாம் அசையும் சொத்து. இந்த அசைய சொத்தை எடுத்து யாருக்கு கொடுக்குறாருன்னா கேத்துராளுடைய குடும்பத்துக்கு கொடுத்து அவங்க கிழக்கு தேசத்தின் வழி என்ன பண்ண அனுப்புகிறார். அனுப்புன உடனே இவங்க வந்து எங்கே குடியேறாங்கன்னா தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். கைபார் புலன் கால்வாய் வழியாக புறப்பட்டு வந்து ஐபிராத்து நதி, ஐபிராத்து நதிக்கு பல கிளை நதிகள் இருக்கிறது. அதில் ஒரு நதி ஓரத்தில் வந்து குடியேறாங்க. அந்த இடம்தான் எந்த இடம்னா பாபிலோனாக காணப்பட்டது. கவனிக்கலாம். இவங்கள தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாருங்க, கல்தேயர் என்று யார் அழைப்பாங்க? பாபிலோன் தேசத்தார் கல்தேயர் என்று சொல்லி வேதத்தில் பல இடங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருன்னா, கல்தேயர் படகுகளை கத்தனை பண்ணறான், அலற பண்ணினார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த கல்தேயர் யாருன்னு, அந்த பாபிலோன் தேசத்தார் இவங்க கேத்தூராள் குடும்பம் போயிட்டு எங்கே குடியேறாங்க?
பாபிலோனில் குடியேறாங்க. இவங்கள தான் வேதம் என்னன்னு சொல்லப்படுனா கல்தேயர். கல்தேயர் என்று சொன்னால் பூசாரிகள்னு என்ன அர்த்தம். இவங்க பாபிலோன் தேசத்தில் போனோடனே பூஜை செய்து நாங்கள் தான் அதாவது பெரிய ஆள், நம்முடைய தேசத்தில் எப்படி பிராமணரை நாங்கள் தான் அதாவது கருவறைக்கு போவோம், உங்களை காட்டிலும் எல்லாரும் காட்டிலும் மேலான ஜாதி, நாங்கள் தான் கோயில்களில் அர்ச்சகராக காணப்படுவோம், நாங்கள் தான் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு மேலாக இருப்போம், கருவறைக்கு போவோம், நீங்கள் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்களாக அதாவது சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் வாசலோடு நிற்கணும், நாங்கள் தான் எங்கே போவோம், கருவறையில் போவோம் என்று இங்கே இருக்கிற பிராமணர் சொல்லுகிறது போல இவங்களும் என்ன பண்ணாங்கன்னா இந்த கல்தேயர் நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்கன்னா பாபிலோன் தேசத்தை தங்களை என்ன பண்ண பெரியவர்களாக என்ன பண்ண காண்பித்தாங்க. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். இந்த பாபிலோன் தேசத்திற்கு மொத ராஜா யாருன்னா இந்த நேபுகாத் நேச்சருடைய தகப்பனார் பெயர் என்னன்னா நெபுபேலேசர். சொல்லுங்க, நெபுபேலேசர். கவனிக்கலாம். இந்த நெபுபேலேசருடைய காரியம் என்னன்னா யுத்தம் செய்வதில் பக்கா திறமசாலியாக யாரு காணப்படுவார்னா இந்த நெபுபேலேசர் காணப்பட்டார். அது மாத்திரமல்ல பாருங்க, இவர் ஒரு நாட்டாமை போல இருந்து அதாவது பஞ்சாயத்து பண்ணுகிறதுலையும் சரி, அதாவது நியாயம் விசாரிக்கிறதுலையும் சரி, பிற்பாடு மாந்திரிகம் செய்வதிலையும் சரி, ரொம்ப கை தேர்ந்தவராக யார் காணப்பட்டார்னா நேபுகாத் நேச்சாருடைய தகப்பனார் நெபுபேலசர் நம்ம காணப்பட்டார். திரும்ப சொல்கிறேன், தயவுசெய்து நல்லா கவனிங்க. இந்த பாபிலோன் தேசத்தை ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் யார் உருவாக்குறாரு? நிம்ரோத் என்ன பண்ண உருவாக்குறார். அது கர்த்தருடைய தயவுனால அது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு கவனிக்கலாம், இந்த நெபுபேலசர் தான் போயிட்டு பாபிலோனில் குடியேறின பிற்பாடு பாபிலோன் ராஜ்யத்தை அவர் தான் என்ன பண்ண கட்டுறார். அவர் எப்பேற்பட்டவர்னு உங்களுக்கு சொன்னேன், யுத்தம் பண்ணுகிறவர், யுத்தம் பண்ணுகிற நல்ல திறமசாலி. பாருங்க, நியாயம் விசாரிக்கிறதுல நல்ல ஆற்றல் மிக்கவராய் காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, மந்திர தந்திரம் செய்தலையும் நல்ல கையை தேர்ந்தவரை யாரு காணப்பட்டார்னா இந்த நெபுபேலசர் காணப்பட்டார். கவனிக்கலாம், இவர் என்ன பண்ணுவார்னா பாருங்க, ஐபிராத்து நதி ஓரமாகவே கரை ஓரமாகவே வந்தால் ரெண்டு தேசம் இருக்குது. எந்த தேசம்னா மேதிய பெர்சிய தேசம் பண்ண இருக்குது. எல்லாரும் கவனிங்க, மேதிய பெர்சிய தேசம்.
இந்த பெர்சிய தேசத்துக்கு அதை யாருமே ராஜாக்கள் இல்லை. இங்கே பாபிலோன். இதில் நெபுபெலஸ் என்ன பண்ணுவார்னா, அடிக்கடிக்கு எங்கே போவார்னா மேதிய பெர்சிய தேசத்திற்கு போயிட்டு அங்கே இருக்கிற முக்கியமான வழக்குகளெல்லாம் ஜனங்களுக்குள்ளே இருக்கிற காரியங்களை தீர்த்துட்டு அவர் என்ன பண்ணால் புறப்பட்டு வந்துடுவார். பாருங்க, சிறு வயதுலேருந்து நேபுகாத் நேச்சர் எங்கே கூட்டின்னு போவார்னா, தன் மகனை நெபுபெலசர் மேதிய பெர்சிய தேசத்திற்கு என்ன பண்ணால் இவர் கூட்டின்னு போகிறவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளை, நேபுகாத் நேச்சருக்கு 23 வயது ஆகும்போது இந்த நெபுபெலசர் என்ன பண்ண பலவீனப்பட்டு போனார். பலவீனப்பட்டு போன உடனே இவர் போனார். பழையபடி தன்னால் அதாவது பயணிக்க முடியல என்பதற்காகவே மேதியாவில் யார் ராஜாவாக்குறார்னா தரிவ ராஜாவாக்குறார். பாருங்க, பெர்சியாவில் யாரை ராஜாவாக்குறார்னா கோரேசனவனை ராஜாவாக்குறார். கோரேசனவனை ராஜாவாக்கிட்டு பாபிலோன் தேசத்தில் யாரை ராஜாவாக்குறாருன்னா பாருங்க, தன் மகனாக இருக்கிற நேபுகாத் நேச்சர் என்ன பண்ணா ராஜாவாக்கினார். இதுக்கு முன்பதாக ஒரு காரியம் என்ன நடக்குதுன்னா பாருங்க, மேதிய பெர்சிய தேசத்தார் இடத்துல நல்ல பேரும் செல்வாக்கும் யாருக்கு காணப்பட்டதுன்னா நேபுகாத் நேச்சருடைய தகப்பனாய் காணப்படுகிற நெபுபேலசருக்கு காணப்பட்டது. காரணம் என்னன்னா கவனிக்கலாம், இந்த மேதிய பெர்சிய தேசத்தை எதிர்க்கும்படியா யுத்தத்துக்கு வருவேன் என்று யார் மிரட்டிங்கன்னு இருக்கிறாங்கன்னா அசிரிய தேசத்தை நம்மன்னா மிரட்டிங்கன்னு இருக்கிறாங்க. இப்போது நெபுபேலசர் அடிக்கடி எங்கே போவார்? மேதிய பெர்சியாவுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற வழக்குகளை இவர் தீர்க்கும் போது இவரிடத்துல முறையிடுறாங்க, ஐயா இது போல் யார் வராங்க, அசிரிய தேசத்தார் வந்து எங்களை வீழ்த்தும்படியாக பேசின்னு இருக்காங்க, எப்போ வருவாங்கன்னு தெரிலன்னு சொல்லி நெபுபேலசர் இடத்துல முறையிட்டோன்னு நெபுபேலசர் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி வந்து என்ன பண்ணா இவர் செய்வன செய்வதில் கை தேர்ந்தவராக இருந்ததுனால இவர் என்ன பண்ணனா பாருங்க, அசிரிய தேசத்தில் இருக்கிற ராஜாக்களுக்கும் தளபதிகளுக்கும் 100 பேருக்கு அதிபதி, 1000 பேருக்கு அதிபதி, இது போல் முக்கியமான லீடர்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணா செய்வனை பண்ண ஆரம்பித்தார். பாருங்க, எல்லாம் பலவீனப்பட்டு போயிட்டாங்க. அதை யுத்தத்தை நடத்துவதற்கு சரியான தளபதி இல்லாத பட்சத்தில் மேதிய பெர்சியர் இடத்துல இந்த நெபுபேலசர் போய் ஈஸியாக யுத்தம் பண்ணி அவங்கள மேற்கொண்டார். இதனால் நம்ம தேசத்திற்கு நல்ல விடுதலை வாங்கி யார் கொடுத்தது? நெபுபேலசர் வாங்கி கொடுத்தார் என்று சொல்லி மேதிய பெர்சிய தேசத்தில் செல்வாக்கு யாருக்கு கூடியிருந்தது? நெபுபேலசருக்கு நம்ம கூடி காணப்பட்டது. ஆகவே தான் அவர் ராஜா வாக்கின உடனே யாரும் எதிர்க்காம தரிவ மேதிய தேசத்தை ராஜாவாக ஏற்றுக்கொண்டாங்க. கோரஸை பெர்சியா தேசத்தை ராஜாவாக நம்ம ஏற்றுக்கொண்டாங்க. பாபிலோன்ல யாரை ராஜாவாக்குனாரு?
நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணா ராஜாவாக்கினார். அல்லேலூயா. பாருங்க, அதுக்கு பிற்பாடு அவர் என்ன பண்ணனா மரித்து போனார். நெபுபெலசர் மரித்த உடனே இவர் எத்தனை வருஷம் ஆட்சி செய்தார்னா, நேபுகாத்நேச்சர் 43 வருஷம் ஆட்சி செய்தார். இவர் மரித்தது எப்பன்னா 66 வயதில் யார் மரித்தார்னா நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணா மரித்து போனார். 23 வயசுல என்னவானார்? ராஜாவானார். தேவ பிள்ளைகளை, இதில் 7 வருஷம் இவர் என்னவாய் காணப்பட்டார்னா மாட்டை போல இருந்து ஜனங்க, அதாவது ஆடு மாடு மாடு மலஞ்சாரம் கழிக்கிறது போல கழிச்சு எங்கே போயிட்டு 7 வருஷம் சஞ்சரிக்கிறாரு? மாட்டுகளோடு போய் சஞ்சரிக்கிறார். காரணம் என்னன்னா இவருக்கு வந்த பெருமையே காரணமாய் காணப்பட்டது. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இவர் நேபுகாத்நேச்சர் அடிக்கடிக்கு எங்கே போவார்னா மேதிய பெர்சியக்கு அவங்க தகப்பனார் கூட்டின்னு போகும்போது அங்கே இருக்கிற ஒரு ராஜகுலத்து பெண்ணை தான் யார் விரும்புகிறார்னா நேபுகாத்நேச்சர் விரும்புகிறார். ஆரம்ப நாட்களில் அதற்கு எதிர்ப்பு காணப்பட்டாலும் கூட திருமணம், அது எதிர்ப்பு காணப்பட்டாலும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிற்பாடு, எல்லாரும் கவனிக்கிறீங்களா? திருமணம் நடந்த பிற்பாடு நம்ம விரும்பி திருமணம் செய்வதற்கு அடையாளமாக ஏதாகிலும் ஒன்று செய்யணும்னு சொல்லி தேசத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளும் கைப்பற்றி கூட்டின்னு வராங்க. இப்போ எருசலேமுக்கு வந்த, யூதேயாவுக்கு வந்த உடனே உங்கள் தேசத்தில் இருக்கிற ஞானி எங்களிடத்துல காட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே யாரை எடுத்துன்னு வந்த 4 பேரை நிறுத்துறாங்கன்னா தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இவங்களை வந்து கூட்டம் தான் போகிறாங்க. சிறைப்பிடித்துன்னு போல எங்கள் தேசத்திற்கு வாங்க, எங்கள் அரசு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒருவரை அதாவது விரும்பி திருமணம் செய்த நிமித்தமா ஏதாகிலும் ஒன்று நினைவு சின்னமாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாங்க. அதனால உலகத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளும் கூட்டின்னு போகிறோன்னு சொல்லி யூதேயாவுக்கு வந்தோடனே இந்த 4 பேரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இந்த 4 பேரும் போகிறாங்க. கவனிக்கலாம், 4 பேரும் போன உடனே அங்கே நடக்கிற சம்பவம் என்னன்னா, நீங்கள் முதலாம் அதிகாரம் தானியேலின் புத்தகம் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பேன்னா, ராஜாவின் போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்வதற்கு தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடி யார் இருதயத்தில் தீர்மானம் பண்ணினது? தானியேல் தீர்மானம் பண்ணினார்னு இருக்குது. கொஞ்சம் வாசிங்கம்மா. 1:8.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும்.
சரி, 1:3 வாசிங்கம்மா. 1:3 வாசிங்க.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜகுலத்தார்களிலும் துரைமார்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களும் ஆகிய சில வாலிபரை கொண்டு வரவும் அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசுக்கு கற்பித்தான்.
ஆ ஆ ஆ ஆ சரி, கவனிக்கலாம். உலகத்துல இருக்கிற எல்லா ஞானிகளும் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு அவங்க அழகா இருக்கணும், நல்ல ஞானமா இருக்கணும், கல்தேயர் பாஷைகளை கற்றவர்களாக இருக்கணும்னு சொல்லி ராஜா நபனை எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்டாரு. கூட்டின்னு வந்துட்டு அந்த பாஷை, அந்த அழகும் ஞானமும் வரணும்னா ராஜா சாப்பிடுகிற சாப்பாடை சாப்பிட்டாதான் இந்த வந்து கொண்டு வந்திருக்கிற ஞானிகளுக்கு நல்ல அறிவும் கல்தேயர் பாஷையும் அதாவது ஆற்றலும் காணப்படும் என்று சொல்லி ராஜா சாப்பிடுகிற ஆகாரத்தை யாருக்கு கொடுக்குறாங்க? இந்த ஞானிகளுக்கு நம்ம கொடுக்குறாங்க. உலகத்துல இருந்து வந்த எல்லா ஞானிகளுக்கும் கொடுக்குறாங்க. அதை யாரு சாப்பிடாதபடி இருதயத்துல தீர்மானம் பண்ணினாரு? தானியேல். ராஜாவின் போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடி இருதயத்துல நம்ம தீர்மானம் பண்ணினார். காரணம் என்னன்னா, ராஜாவுடைய போஜனத்துல, பாபிலோன் ராஜாவுடைய போஜனத்துல மதுபானம் கலக்கப்பட்டிருக்கும், பன்றி இறைச்சி இருக்கும். பிற்பாடு அதை கொண்டு போயிட்டு விக்கிரகத்துக்கு படைச்சு அதுக்கு பிற்பாடு தான் யாருக்கு கொடுப்பாங்கன்னா இந்த பிரதானிகளுக்கு நம்ம கொடுப்பாங்க, ஞானிகளுக்கு கொடுப்பாங்க. இதனால தன் இருதயத்தை, அதாவது ராஜாவுடைய போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடி ராஜா தன் இருதயத்துல என்ன பண்ணாரு? தீர்மானம் பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. கவனிக்கலாம். தானியேலு இதை செய்யலைங்க. செய்யாத பட்சத்துல இந்த பிரதானிகளுக்கெல்லாம் யாரு தலைவனா இருக்கிறார்னா 4ஆம் வசனம் வாசிக்குமா 1:4.
அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசுக்கு கற்பித்தார்.
பாருங்க, இந்த அஸ்பனஸ் என்ன பண்ணுவான்னா இருப்பான். இந்த அஸ்பனஸ் என்ன பண்ணுவான்னா 3 மாசத்துக்கு ஒரு 4 மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு ஞானிகள் இடத்துல பேசுவான். இவங்க எந்த அளவுக்கு தேறி இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இவங்க கல்தையர் ஏத்த கற்று இருக்கிறாங்க, ஞானத்துல அழகுல எப்படி தேறி இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களிடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் உட்காந்து பேசுவான். பேசின பிற்பாடு தேறினவர்களாக இருக்கிற அவர்களை கொண்டு போய் எங்க விடுவாங்கன்னு சொன்னா பாருங்க, நேபுகாத் நேச்சர் இடத்துல கொண்டு வந்து விடுவாங்க. நேபுகாத் நேச்சர் தான் இவங்களுக்கு என்ன வைப்பார்னா பெயர்களை வைக்கிறவராக காணப்பட்டார். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாமா? இப்ப 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துக்கு வந்துடலாமா? 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துக்கு வந்துடலாம். கவனிக்கலாம். பாபிலோன் தேசத்திலிருந்து வந்த 4 ஞானிகளுடைய பெயர்ல ஒருவருடைய பெயர் வந்து அனனியா இருக்குதுங்களா? பாருங்க, அனனியா. இவருக்கு யாரு கவனிக்கலாம், அனனியாவுக்கு யாரு பேர் வைக்கிறார்னா கவனிக்கலாம். இவருக்கு சாத்ராக் என்ற பெயர் வைக்கிறாங்க. இவருக்கு ஏன் சாத்ராக் என்ற ஒரு பெயர் வந்ததுன்னா, இவரை பாபிலோன் ராஜாவிடத்தில் கொண்டு வந்து அஸ்பெனஸ் கொண்டு வந்து வைக்கிறார். பிரதானிகளின் தலைவன் கூட்டின்னு வந்து வைக்கிறார். ஐயா, இவங்க ஒரு அளவுக்கு ஞானத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேறி இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுவார்னா, அனனியா பேசுகிற வார்த்தை எப்படி இருக்குன்னா, அதாவது நெருப்பு மாதிரி சூடாக என்ன பண்ணால் காணப்படும். எப்படி காணப்படும்? நெருப்பு மாதிரி சூடாக இருக்கும். இப்போ அவன் பேசுறதை பார்த்தா அக்கினி மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் நெருப்பு மாதிரி சூடாக இருந்ததுனால தேவ பிள்ளைகளை பாபிலோன் தேசத்தில் அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணுகிற அந்த தெய்வத்துக்கு பெயர் என்ன பேருனா சூரிய சுவாசம் என்று பெயர். என்ன பேரு? சூரிய சுவாசம், சுவாசம் என்று பெயர். அந்த சூரிய சுவாசத்தினுடைய கடவுளுடைய பெயர் தான் என்ன பேருனா சாத்ராக். இந்த பேரை வந்து சில ஊழியக்காரர்கள் கூட இப்போ இருக்குது. சில ஊழியக்காரர்கள் ஞானஸ்தானம் கொடுத்து சாத்ராக்குன்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பேரை கர்த்தருடைய பிள்ளைங்க வைக்கக்கூடாது. இது பாபிலோன் தேசத்தில் இருக்கிற சூரிய தெய்வத்துடைய பெயர் என்ன பேர்? சாத்ராக்குன்னு இருக்குது. இந்த பெயரை வைக்கக்கூடாது. இப்போது தானியேலும் நாலுடைய நண்பர்கள் 3 பேரும் சேர்ந்து 4 பேர். இதில் இவர் பேர் என்ன பேர்? அனனியா. இவருக்கு யார் பேர் வைக்கிறாரு? நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணா சாத்ராக் என்று சொல்லி பெயர் வைக்கிறார். பிற்பாடு வாசிக்கமா மிஷாவேலா?
மீசாவேல்.
மீசாவேல். பாருங்க, இந்த மீசாவேல் பார்த்தீங்கன்னா இவருடைய முகம் பார்த்தீங்கன்னா பெண் முகம் போலவே இருக்கும். இவருடைய குரலும் பார்த்தீங்கன்னா பெண் குரலை போல என்ன பண்ணால் காணப்படும். அதனால பாபிலோன் தேசத்தில் ஒரு கன்னி கடவுளை வணங்குவாங்க. ஒரு கன்னி கடவுள், அதாவது திருமணம் ஆகாத கன்னி கடவுளை என்ன பண்ணால் வணங்குவாங்க. அந்த கடவுள் பெயர் தான் என்ன பேருன்னா மேஷாக். என்ன பேர்? மேஷாக். மேஷாக்குன்னு பேர் வைக்கலாமா? வைக்கக்கூடாது. இது யாருடைய பேர்? பாபிலோன் தேசத்தாருடைய பெயர். இதுக்கு பேர் என்ன பேர்? கன்னி கடவுள் என்று பெயர். காரணம், இதுக்கு ஏன் இந்த பெயரை வைக்கிறாங்கன்னா, இவர் முகம் எப்படி இருக்கும்? நம்ம ஊர்லங்க ஒரு சக்தின்னு ஒரு விநாயகர் சதுர்த்தின்னு வருது. நம்ம தேசத்து இங்கே இருக்கிற இந்த சைடு இருக்கிற விநாயகருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை. ஆனால் வட மாநிலத்தில் இருக்கிற விநாயகருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க. சொல்கிறாங்க தெரியுமா? நம்ம தேசத்தில் இருக்க, நம்ம இருக்கிற பகுதியில் இருக்கிற விநாயகர் அவர் ஆற்றங்கரை கிணத்தங்கரையில் உட்காந்துக்கிறாரு, தன் தாயை போல் தாரம் கிடைக்குன்னு சொல்லி அவர் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறான்னு சொல்லி ஒரு புராண கதையை கட்டி என்ன பண்ணால் விட்றாங்க.
கவனிக்கலாம். ஆனால் வட மாநிலத்தில் இருக்கிற விநாயகருக்கு தான் வாய்ச்சான், கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் வச்சுங்கிறாருன்னு சொல்கிறாங்க. சரி, அது அப்படியே இருக்கட்டும், அது வந்து நம்பத்தக்க காரியமில்லை, அது ஒரு புராண கதை, அதுக்கு நம்ம போக வேண்டாம். தேவ பிள்ளைகளே, பாபிலோன் தேசத்தில் ஒரு கன்னி கடவுளுக்கு பேர் என்ன பேர்? மேஷாக். சரி, இப்போ மிஷாவேலுக்கு என்ன பேர் வைக்கிறாரு?
மேஷா
மேஷாக் என்று பெயர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? முகம் எப்படி இருக்கும்?
பெண்ணை போன்றது.
பெண்ணை போல இருக்கும், குரல் வளமும் பெண் குரலாக காணப்பட்டது. பாருங்க, அடுத்தது அசிரியாவா?
அசரியா.
அசரியா பாருங்க, அசரியா. இவர் பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவார். இவர் எப்படி பேசுவார்? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவார். யாருக்குன்னா பேசினா அந்த ஆளுக்கிட்ட பேச முடியாதுப்பா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாருன்னுவாங்க. அதுபோல் நேபுகாத்நேச்சர் ஒரு இடத்துல பேசி பார்க்குறாரு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்குது. கவனிக்கலாம். அது மாதிரி பேசின ஒன்று பாபிலோன் தேசத்தில் யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்பதாக யாரை வணங்குவாங்கன்னா யுத்த கடவுளாக ஆபத் நேக்கோ என்கின்ற ஒரு கடவுளை என்ன பண்ணால் வணங்குவாங்க. யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்பதாக தங்கள் பட்டயங்களெல்லாம் அந்த தெய்வத்துக்கு முன்பதாக வைத்து அதை தாழ விழுந்து பணிந்து கொண்டு தான் யுத்தத்துக்கு என்ன பண்ணால் புறப்பட்டு போவாங்க. ஆகவே இவர் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசினாரு. அதனால பாபிலோன் தேசத்தினுடைய யுத்த கடவுள் பெயரை யாருக்கு வைக்கிறாங்க? ஆபத் நேக்கோ என்று சொல்லி அசிரியாவுக்கு என்ன பண்ண வைக்கிறாங்க. இப்போ 8ஆம் வசனம் வாசிக்கலாமா? தானியேலுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க பாருங்க.
கடைசியிலே என் தேவனுடைய நாமத்தின்படியே பெல்தெஷாத்சார் என்னும் பெயரிடப்பட்டு பரிசுத்த தேவர்களின் ஆவியை உடைய தானியேல் என்னிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
சரி பாருங்க, இவருக்கு என்ன பெயர் வைக்கிறாங்க? பெல்தெஷாசர் என்று சொல்லி என்ன பண்ண பெயர் வைக்கிறாங்க. கவனிக்கலாம், தானியேல் இடத்துல பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சர் பேசுகிறார். இவருடைய பேச்செல்லாம் எப்படி இருக்குன்னா, தேசத்தை காக்கிறது போலவும் ராஜாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது போலவும் யாருடைய ஆலோசனை இருக்குது? தானியேலுடைய ஆலோசனை இருந்ததுனால தான் நேபுகாத்நேச்சர் பார்த்தாரு, அவங்க குலதெய்வம் ராஜ குலதெய்வமாக இருக்கிற பெல்தெஷாசருடைய பெயரை யாருக்கு வச்சிட்டாரு? தானியேலுக்கு வைத்ததை பார்க்கிறோம். ஆக இந்த 4 பேரையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணக்கூடாது? வைக்கவே கூடாது. என்னென்ன பேர்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, பெல்தாஷாசர்னு சொல்லி இந்த பெயரை நமக்கு வைக்கவே கூடாது. ஏன் வைக்கக்கூடாதுன்னா, அனனியாவுக்கு என்ன பெயர் வைக்கிறாங்க?
சாத்ராக். சாத்ராக்னா என்னன்னு சொன்னேன். இவர் எப்படி பேசுவார்? அக்கினி மாதிரி சூடாக பேசுவார். அதனால் சூரிய சுவாசம், அவங்க தெய்வத்தினுடைய பெயர் வந்து சாத்ராக் வச்சிட்டாங்க. ரெண்டாவது மிஷாவேல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பார்வை எப்படி இருந்தது? பெண் முகமாக இருந்தது, குரல் அப்படி இருந்ததுனால கன்னி கடவுள் பாபிலோன் தேசத்தில் இருக்கிற பெயரை யாருக்கு வச்சிட்டாங்க? இவருக்கு மிஷாவேலுக்கு சாத்ராக் என்று சொல்லி நம்மனா பெயர் வச்சு, மேஷாக் என்று சொல்லி நம்மனா பெயர் வச்சிட்டாங்க. இப்போ அசிரியாவுக்கு என்ன பேரை வைக்கிறாங்க? ஆபேத்நேகோ. காரணம் என்னன்னா, இவர் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறாரு. பாபிலோன் தேசத்துடைய யுத்த தெய்வத்தை என்ன பண்ணாங்கன்னா, தெய்வத்துடைய பெயரை இவருக்கு ஆபேத்நேகோ என்று சொல்லி அசிரியாவுக்கு என்ன பண்ண வைக்கிறாங்க. கவனிக்கலாம். தானியேலுக்கு பெல்தஷாஷர் என்ற ஒரு பெயரை வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவருடைய ஆலோசனை எப்படி இருந்தது? ராஜாவுக்கு பாதுகாப்பாக இருந்தது, ராஜகுலத்திற்கு ஆசீர்வாதமாக இருந்தது. பார்த்தாங்க, ராஜகுலம் வழங்கின அந்த குலதெய்வத்தினுடைய பெயர் பெல்தஷாஷர் என்ற பெயரை தானியேலுக்கு எடுக்கிறத பார்க்குறோம். இந்த பெயரெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? வைக்கக்கூடாது. ஜெபம் பண்ணலாமா? என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, கொஞ்ச நேரம் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தையை கேட்க என் தகப்பனே நீங்கள் பாராட்டின உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும், வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.